மச்சான் எங்கடா எவளையுமே காணும். எவ்வளவு வருவாள் சைட் அடிக்கலாம்னு பார்த்தா எவளையுமே காணும். இருடா இப்போ தானே வந்தோம், எவ்வளவு வருவாள் பார்க்கலாம். மச்சான் ஃபர்ஸ்ட் வர ஆள் யாழ்றா? ஏய் ஜாலி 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 மச்சான், உனக்கு கிளவிடா பார்த்துக்கலாம். டேய் வாழ்றா, அடிச்சு விடுவோம்டா, ஒழுங்கா கம்முன்னு இருந்துக்கு. கிளவி ஆனான். நான் ஃபர்ஸ்ட் வர பொண்ணுன்னு தானே சொன்னேன். மச்சான் அதுவும் பொண்ணு தான்டா, கிளவி பொண்ணு. போய் லவ் சொல்லு, போடா போடா போடா. ஏய் ரொம்ப வர பண்ணாதடா, கம்முனாரு. சரி அடுத்த வாரம் வாள் சரியா? மச்சான் வாள் போயிடுச்சுடா. டேய் ரெண்டுக்கு ரெண்டுக்கு. ஏய் மச்சான் வாள் பாத்தியா செம்மையா இருக்கு. டேய் போடா போடா போய் லவ் சொல்றா, போடா போடா. டேய் ஏய் உனக்காக ஆயா, எனக்கு பரவாயில்ல. இருடா நான் போய் பேசி பார்க்குறேன். ஹலோ ஹலோ, இங்கே பாருங்க.
ஹலோ, யார் நீங்க? எதுக்கு என்கிட்ட வந்து பேசுறீங்க?
என் பேர் வந்து கருப்பட்டி வாங்க. பேர் எப்படி இருக்கு? உங்க பேர் என்ன?
எங்க அம்மாட்ட போய் சொல்றேன்.
மச்சான் என்னடா வாள் ஓடிடுச்சு, அழுதுகிட்டே போகுது. டேய் நைட்டு உனக்கு இருக்கிறே வேட்டு. ஏய் நானாவது என் ஆள்கிட்ட போய் பேசணும் தைரியமா. உனக்கு ஆயாடா பாட்டி, ஒண்ணுமே முடியாது, போட போடா. சரிடா மச்சான், அடுத்து அதுவும் ஆளு, நீ போய் பேசுற தைரியமா.
லாலி லாலி லாலா. இந்த அக்கா வீட்டுக்கு வேற போகணும், என்ன பண்றதுன்னு தெரியல.
மச்சான் அங்க வரா பாரு, ரொம்ப பைத்தியம் மாதிரி லாலே லாலேன்னு வரா. அவள்கிட்ட போய் லவ் சொல்றா, ஆனா அவன் மனசுல இருக்கிறத சொல்றான். போ மச்சான், கமாண்ட்ரா கமாண்ட்ரா கமாண்ட்ரா. இப்ப பாரு நான் எப்படி சொல்றேன் பாரா. டேய் வெயிட் பண்றா.
என்ன இவன் எதுக்கு நம்மள்ட்ட வரான்? பாக்குறதுக்கு வேற என்னமோ சோத்துக்கு செத்தவன் மாதிரி இருக்கான்.
ஹலோ, உங்க பேர் என்ன? என்ன நெடுநெடுன்னு வந்திருக்கீங்க, உங்க பேர் என்னன்னு சொல்ல முடியுமா? பைத்தியக்கார மாதிரி போய் பேசுறான் பாரு. போய் பேசுறான்னு சொன்னான். இதுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு கெத்து வேணும்டா. நீ கொஞ்ச நேரம் மூடிட்டு இரு, நான் பேசிட்டு வரேன். பேசுறா பேசுறேன், நீ என்ன பேசுறேன்னு நான் பார்க்குறேன்.
ஏண்டா நீ யாருனே தெரியல, ரோட்ல போற பொண்ணுகிட்ட வந்து என்னடா பேர் ஒன்று கேட்குற பேரு? ஒழுங்கு மரியாதையா போயிரு, இல்லைன்னா அடிச்சு சாவடிச்சிருவேன்.
இல்லைங்க, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது, அதனால தான் உங்க கூட பேசி பழகலாம் அப்படிங்கிறதுக்கு சொன்னாங்க. உங்கள் பேர் கேட்டேன். உங்கள் பேர் சொல்ல முடியுமா? உங்கள் வீடு எங்கே இருக்குது? உங்கள் அட்ரஸ் என்ன? உங்கள் ஃபோன் நம்பர் என்ன?
ஏண்டா அறிவு கட்ட நாயே, நான் யாருன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் உனக்கு? நீ பாட்டுக்கு வந்துட்டு பேர் என்ன, ஊர் என்ன, ஃபோன் நம்பர் என்ன, அட்ரஸ் என்னன்னு கேட்குற. இந்த மாதிரிலாம் கேட்குற வேலை வச்சுக்காத, செருப்பு பிஞ்சிரும்.
இவனுங்க யார்? ரோட்டில் பொம்பளை பிள்ளைகிட்ட ஏதோ வம்பிழுத்துட்டு இருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். ஹலோ, ஏங்க 12 பஸ் போயிடுச்சிங்களா?
ஹலோ அண்ணா, நீங்கள் சும்மா இருங்க, பேசிகிட்டு இருக்கேன்ல. ஏங்க நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பேசாமல் இருக்கீங்க.
ஏப்பா தம்பி, நான் கேட்டுட்டு இருக்கேன்ல, 12 பஸ் போயிடுச்சாப்பா?
ஏண்டா பேசிக்கிட்டே இருக்கேன் சும்மா நோய் நோய் நோயின்னுட்டு. இந்தா வாங்கிக்க.
ஐயோ அம்மா,
ஏண்டா அறிவு கட்டவனே, இப்போ அவர் என்னடா கேட்டார், எதுக்குடா அடிச்ச? ஆ உனக்கெல்லாம் இருடா நான் பண்றேன் பாடுறப்ப. இந்தாடா வாங்கிக்க, டிஷும் டிஷும்.
என் ஃப்ரெண்டே அடிச்ச, இரு உன்னை பேசிக்கிறேன் இப்ப.
ஏண்டா ரோட்ல வர பொண்ணுங்கள்லாம் இப்படி கிண்டல் பண்ணுவீங்களா? இந்தா வாங்கிக்க உனக்கும் டிஷும் டிஷும்.
எம்மா நான் அடி அடி தாக்க முடியல, நான் போயிட்டு வரேன். எப்ப இந்த பொம்பளை என்ன எந்த அடி அடிக்கிறா சாமி, நான் போறேன்.
ஏங்க எங்கேருந்து வரீங்க? ஏன் இதுக்கெல்லாம் வந்துட்டு அழுதுட்டு இருக்கீங்க? நீங்க வந்து அடிக்காத இருக்கிற அவனுங்களை வந்து அடிக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல, நீங்களே அடி வாங்கிட்டு நிற்கிறீங்க, ஏன் உங்களுக்கு இந்த வேலை?
நான் இப்போ என்னம்மா அவனை தப்பாக கேட்டேன்? அதுக்கு என்ன அடிக்கலாமா? உன் பேர் என்னம்மா? என்னை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நல்லதும்மா.
என் பேர் வந்து பெரிய பொண்ணு. ஃபர்ஸ்ட் அழுவாம வீட்டுக்கு போங்க. இனிமே யாரையாவது காப்பாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல சண்டை கத்துட்டு வந்து அப்புறம் காப்பாத்துங்க, இல்லைன்னா நின்று வேடிக்கை பாருங்க. போங்க போங்க, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போங்க அழுவாம.
என் பேர் பாபுமா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். யார் பத்த பிள்ளையோ தெரியல, நம்மளை காப்பாற்றிருக்கு.